السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان، وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وتبعه وورثته وعترته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: ذلك يوم ولدت فيه ولدت فيه وفيه أنزل علي. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சொஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக.
அருமையான சகோதரர்களே, அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதயமான புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஒரு வெள்ளிக்கிழமையிலே நாம் வீற்றிருக்கிறோம். உலகத்தில் எல்லா சமுதாயத்தவராலும் உயர்ந்து பார்க்கப்படுகிற ஒரு தலைவர் கண்மணி நாயகம் மட்டும்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக தலைவர்களின் வரிசையில் ஒப்பற்ற தலைவர் நாயகம். பெருமானார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் சரி, நாயகத்தினுடைய நீதித்துறையிலும் சரி, பெருமானார் அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் சரி, எல்லா விஷயங்களிலும் பெருமானார் அவர்கள் தனித்துவத்தோடு சிறந்து விளங்கினார்கள். எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெருமானார் அவர்கள் புகழப்பட்டவர்களாகவும் நாயகம் போற்றப்பட்டவர்களாகவும் நாயகத்தினுடைய காலகட்டமும் சரி, அதற்கு பின்னால் வந்த காலத்திலும் சரி, நாயகத்தை பற்றி அவர்களை தொடர்ந்து எழுதி வந்தவர்கள் எல்லாம் பெருமானார் அவர்களுக்கு முதல் இடத்தில் அவர்களுக்கான இடத்தை கொடுத்து வந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நூறு தலைவர்களை தொகுத்து எழுதிய ஒரு வரலாற்று புத்தகத்தில் பெருமானார் அவர்களுக்கு முதல் வரிசையில் அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் இடம் கொடுத்த வரலாறுகளை எல்லாம் நாம் ஒவ்வொரு பயான்களிலும் அந்த புத்தகத்தை கண்கொண்டு பார்த்தவர்களும் அந்த அது சம்பந்தமான தகவல்களை மிக முழுமையாக அறிந்தவர்களே. காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்திலும் பெருமானார் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். எனவே நாயகம் எல்லா காலத்திலும் புகழப்பட்டவர்களாகவே வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்துதான் பெருமானார் அவர்களுடைய புகழ் உயர்வடைய வேண்டும் என்ற எந்த தேவைக்கும் சொந்தமில்லாதவர்கள் கண்மணி நாயகம். நாம் ஒருவரை புகழ்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய புகழால் அவர் சமுதாயத்தில் அறிமுகமாக்கப்படுகிறார். நாம் ஒருவரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் சமுதாயத்தில் அவரை பற்றிய அறிமுகம் விசாலமாக்கப்படுகிறது. ஆனால் நாம் பேசுவதாலும் நாம் புகழ்வதாலும் நாம் அவரை பற்றி சதா நேரமும் நினைவு கூறுவதாலும் மட்டும் புகழ் உயராத ஒருவர் என்றால் அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். காரணம் என்ன? பெருமானார் அவர்களுடைய புகழை உயர்த்துவதற்கும் நாயகத்தினுடைய அந்தஸ்தை உயர்த்தி தரத்திற்கு மேலாக உயர்த்தி பார்ப்பதற்கான பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். குர்ஆன் நமக்கு மிக தெளிவாகவே அது சம்பந்தமான ஞானத்தை போதிக்கிறது. குர்ஆனில் நமக்கெல்லாம் மிகவும் அறிமுகமான, மிகவும் பழக்கமான, ஏன் அதிகம் மனப்பாடமான ஒரு ஆயத்து வரஃபஅனா லக நபியே நாயகமே, உங்களுடைய கீர்த்தியை உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ், அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லாஹ், அல்லாமா தபரி ரஹிமஹுல்லாஹ் போன்ற பெரும் பெரும் முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் எழுதும் போது மிக தெளிவாகவே நாயகத்தினுடைய புகழை பற்றி எழுதுகிறார்கள். வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்பதற்கான அந்த ஆயத்திற்கு அடிக்குறிப்பில் இமாம்கள் எழுதுகிறார்கள், ஹதரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் நபியிடத்தில் வந்து இப்படி கேட்டார்கள், அதானி ஜிப்ராஹீல், நாயகம் சொன்னார்கள் என்னிடத்தில் ஜிப்ராஹீல் வந்தார். ஃபகால ஜிப்ராஹீல் சொன்னார், இன்ன ரப்பி வ ரப்பக யகூல், நபியே என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரப்புமான அல்லாஹ் கேட்கிறான், கைஃப ரஃபஅது திக்ரக், உங்களுடைய புகழை நான் உயர்த்திருக்கிறேன் என்று சொல்லுகிறேனே குர்ஆனில், அது எப்படி, அதனுடைய விளக்கம் உங்களுக்கு தெரியுமா என்று ஹதரத் ஜிப்ராஹீலின் மூலம் அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டபோது நாயகம் சொன்னார்களாம், அல்லாஹு அஅலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன், அல்லாஹ்வே மிக அறிந்தவன் என்ற பதில் நாயகம் சொன்னவுடன் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப சொன்னார்கள், நாயகமே அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், இதா துக்கிர்து துக்கிர்த மஇ, உங்களுடைய புகழை நான் உயர்த்திருக்கிறேன் என்பதற்கான பொருள், நான் எங்கெல்லாம் பேசப்படுகிறேனோ, நான் எங்கெல்லாம் நினைவு கூறப்படுகிறேனோ அங்கெல்லாம் நீங்களும் நினைவு கூறப்படுவீர்கள். பெருமானார் அவர்கள் அல்லாஹ் நினைவு கூறப்படுகிற எல்லா இடங்களிலும் பெருமானார் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். ஏன்? தொழுகையில் வரையிலையும் நாயகத்தை நாம் நினைவு கூறுகிறோமா இல்லையா? அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தப்சீர்களில் எழுதுகிறார்கள், ஃபில் அதானி வல் இகாமத்தி, நாயகம் பாங்கில் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள், இகாமத்தில் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். வதஷஹுதி, ஒருவன் கலிமா சொல்லுவதாக இருந்தால் அந்த கலிமாவில் நாயகம் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். மிம்பரில் ஜும்ஆவுடைய மேடையில் நினைவு கூறப்படுகிறார்கள். வயோமில் ஃபித்ரி வயோமில் அத்ஹா, ரெண்டு பெருநாட்களிலும் நாயகம் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகிற அந்த நாட்களிலும் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். யோமி அரஃபா, அரஃபாவுடைய நாளிலும் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். கல்லறிகிற போது கூட, ஷைத்தானை கல்லறிகிற போது கூட அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். சஃபா மர்வாவில் நடக்கிற பொழுதும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் அவர்கள் அல்லாஹ்வோடு நினைவு கூறப்படுகிறார்கள். ஏன்?
நிக்காஹினுடைய ஹுத்துபாவில் வரையிலையும் அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு ரசூலை புகழ்ந்தால்தான் அந்த ஹுத்துபாவிற்கு மதிப்பென்று சொன்னால், அங்கேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவோடு நினைவு கூறப்படுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வலவ் அன்ன ரஜுலன் அப்தல்லாஹ், அல்லாஹுவை வணங்குகிற எந்த ஒரு மனிதனும் அவனை புகழ்ந்துவிட்டு சுவனத்தை உண்மைப்படுத்திவிட்டு நரகத்தையும் உண்மைப்படுத்திவிட்டு வலம் யஷ்ஹத் அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி அல்லாஹ்வுடைய ரசூல் என்று எவன் சாட்சி சொல்லவில்லையோ அவனுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் எல்லா இடங்கள்லையும் இதா துக்கிர்து துக்கிர்த மஇ, நான் எங்கெல்லாம் பேசப்படுறேனோ, நான் எங்கெல்லாம் புகழப்படுகிறேனோ, எங்கெல்லாம் நினைவு கூறப்படுகிறேனோ அங்கெல்லாம் நான் உங்களை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுவதை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். முடியவில்லை. இமாம் பெருமக்கள் அந்த தஃசீருடைய விளக்க உரையில் எழுதுகிறார்கள், ஃபதக்கர்னாக ஃபில் குதுபில் முனஸ்ஸலதி அலல் அன்பியாஇ கப்லக், நபியே நீங்க வர்றதுக்கு முன்னாலேயே உங்களை பற்றி அல்லாஹ் அனுப்பிய நபிமார்களுடைய முன்வேதங்களில் எல்லாம் உங்களை நினைவு கூர்ந்து உங்களை புகழ்ந்திருக்கிறார். வஅமர்னாஹும் பில் பிஷாரத்தி பிக, மட்டுமல்ல அவர்கள் மூலமாக உங்களுடைய வருகையினுடைய நற்செய்தியையும் அந்த சமூகத்திடத்தில் அல்லாஹ் பேச வைத்து உங்களை நினைவு கூற வைத்திருக்கிறார். யா அய்யுஹன் நபியு இன்னா இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா, உங்களை எச்சரிப்பவராகவும் நற்செய்தி சொல்லுபவர்களாகவும் நாம் அனுப்பியிருக்கிறோம் என்ற வசனத்தினுடைய விளக்கவுரையில் இமாம்கள் எழுதும் போது ஒரு நிகழ்வை எழுதுகிறார்கள். பனூ இஸ்ரவேல் காலகட்டத்தில் ஷஅபா அப்படின்னு சொல்லி ஒரு நபி வாழ்ந்து வந்தாங்க. ஒரு லட்சத்துக்கும் மேலான நபிமார்கள் தான் அனுப்பியிருக்கானா இல்லையா? நமக்கு தெரிஞ்சது இருபத்தஞ்சு நபிமார்களுடைய பேர் தான், அதுவும் சரியா தெரியாது, அது வேற கதை. ஆனா அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் அல்லது ஒரு லட்சத்திற்கு மேலான அந்த நபிமார்களின் பட்டியலில் ஷஅபா என்ற ஒரு நபியும் வாழ்ந்திருந்தார். அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னானா, கும், நபி எழுந்திருங்கள், இதுஹப், நடந்து செல்லுங்கள், உங்களுடைய சமுதாயம் பனூ இஸ்ரவேலர்களுக்கு முன்னால் போய் நின்று நீங்கள் பேசுங்கள், உங்கள் நாவு வழியாக நான் என்னுடைய வஹியை கொண்டு பேசுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் அந்த நபியை பேச வைத்த வரலாறை இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லாஹ், இப்னு கஸீர் ரஹ்மஹுல்லாஹ் தங்களுடைய தஃசீரில் பதிவு செய்கிறார்கள். என்ன சொல்ல சொன்னால், உங்களுக்கு பின்னால் வாழுகிற சமூகத்தில் ஒரு நபி வருவார், உம்மிய்யம் மினல் உம்மியீன, அந்த நபியை அல்லாஹ் அனுப்புவான். அவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் கடுகடுத்த எண்ணம் கொண்டவர் அல்ல.
மக்களிடத்தில் கோபம் கொள்ளுபவர் அல்ல. வலா சஹாபின் வலா சஹாஃபின் ஃபில் அஸ்வாகி, கடை வீதிகளில் நின்று கொண்டு சண்டைகளை உருவாக்குபவரோ அல்லது கூச்சலிடுபவரோ அல்ல. அவர் நல்ல குணம் படைத்தவர், நற்குணமுடையவர், நல்ல மனிதர் என்றெல்லாம் வரிசையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அந்த மக்களிடத்தில் பேசுவதற்கு அல்லாஹ் ஷஅபா என்ற நபிக்கு கட்டளையிடுகிறார்.
படைத்தவர், குணமுடையவர், நல்ல மனிதர் என்றெல்லாம் வரிசையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அந்த மக்களிடத்தில் பேசுவதற்கு அல்லாஹ் ஷஅபா என்ற நபிக்கு கட்டளையிடுகிறார்.
வரஃபஅனா லக திக்ர் என்ற ஆயத்தினுடைய விளக்கவுரை இமாம்கள் இதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
என்ற ஆயத்தினுடைய விளக்கவுரை இமாம்கள் இதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறார்.
முன்காலகட்டத்தில் வாழ்ந்த நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் நபியை புகழ்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ரஃபஅனா திக்ரக இன்தல் மலாயிகத்தி ஃபிஸ் ஸமா, நபியே உங்களுடைய புகழை வானுலகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களிடத்திலும் உயர்த்திருக்கிறோம்.
முன்காலகட்டத்தில் வாழ்ந்த நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் புகழ்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நபியே புகழை வானுலகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களிடத்திலும் உயர்த்திருக்கிறோம்.
வஃபில் அர்தி இன்தல் முஃமினீன், பூயுலகத்தில் வாழக்கூடிய முஃமின்களிடத்திலும் உயர்த்திருக்கிறோம்.
பூமியுலகத்தில் வாழக்கூடிய மூமின்களிடத்திலும் உயர்த்திருக்கிறோம்.
அதோடு நிறுத்தவில்லை நாயகம் நாயகமே, வனர்ஃபஉ ஃபில் ஆகிரத்தி திக்ரக், நாளை மறு உலகிலும் உங்களுடைய புகழை நாம் உயர்த்துவோம்.
அதோடு நிறுத்தவில்லை நாயகமே, நாளை மறுஉலகிலும் புகழை நாம் உயர்த்துவோம்.
எப்படி தெரியுமா?
எப்படி தெரியுமா?
உங்களுக்கு நாம் மக்காமம் மஹ்மூதா என்ற உயர்ந்த அந்த அந்தஸ்தை உங்களுக்கு வழங்குவதை கொண்டு நாளை மறுமையிலும் உங்களுடைய புகழை உயர்த்துவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகத்தினுடைய புகழுக்கான முழு உரிமையை, பெருமானார் அவர்களுடைய புகழுக்கான உயர்வின் ஒட்டுமொத்த பொறுப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார்.
உங்களுக்கு நாம் மக்காமம் மஹ்மூதா என்ற உயர்ந்த அந்த அந்தஸ்தை உங்களுக்கு வழங்குவதை கொண்டு நாளை மறுமையிலும் புகழை உயர்த்துவோம் என்று தஆலா நாயகத்தினுடைய புகழுக்கான உரிமையை, அவர்களுடைய புகழுக்கான உயர்வின் ஒட்டுமொத்த பொறுப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார்.
இனி நம்ம புகழ்ந்துதான் ரசூலுல்லாஹ் புகழப்பட வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லை.
நம்ம புகழ்ந்துதான் ரசூலுல்லாஹ் புகழப்பட வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லை.
இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல தான் பேசுறான்.
அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல தான் பேசுறான்.
நபியே, நீங்கள் நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள், அதீம் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள்.
நபியே, நீங்கள் நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள், அதீம் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் ஒரு சஹாபி கேட்பாங்க, பெருமானார் அவருடைய குணம் எப்படி இருந்தது?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் ஒரு சஹாபி கேட்பாங்க, பெருமானார் அவருடைய குணம் எப்படி இருந்தது?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அன்ன ஹுலுகஹு கானல் குர்ஆன், அவங்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கானல் குர்ஆன், அவங்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது.
குர்ஆனாக இருந்தது பெருமானார் அவர்களுடைய குணம்.
குர்ஆனாக இருந்தது பெருமானார் அவர்களுடைய குணம்.
குர்ஆன் தன்னை பத்தி என்ன சொல்லுது தெரியுமா?
குர்ஆன் தன்னை பத்தி என்ன சொல்லுது தெரியுமா?
குர்ஆன் தன்னை பற்றி மக்களிடத்தில் அறிமுகப்படுத்தும் போது எப்படி சொல்கிறது தெரியுமா?
குர்ஆன் தன்னை பற்றி மக்களிடத்தில் அறிமுகப்படுத்தும் போது எப்படி சொல்கிறது தெரியுமா?
குல், நபியே சொல்லுங்கள், லவ் கானல் பஹ்ரு மிதாதன் லி கலிமாத் ரப்பி, என்னுடைய ரப்பினுடைய கலிமாக்கள், குர்ஆனுடைய அந்த வரிகள், லவ் கானல் பஹ்ரு மிதாதன் லி கலிமாத்தி, கடல் முழுவதும் இருக்கக்கூடிய நீர்களை எல்லாம் மையாக்கி அல்லாஹ்வுடைய கலாமிற்கு நீங்கள் விளக்கம் எழுதி முடிக்கலாம் என்று நினைத்தாலும் ஒருபோதும் அதற்கு சாத்தியமில்லை.
குல், நபியே சொல்லுங்கள், லவ் கானல் பஹ்ரு மிதாதன் லிகலிமாத்தி ரப்பி, என்னுடைய ரப்பினுடைய கலிமாக்கள், குர்ஆனுடைய வரிகள், லவ் கானல் பஹ்ரு மிதாதன் லிகலிமாத்தி, கடல் முழுவதும் இருக்கக்கூடிய நீர்களை எல்லாம் மையாக்கி அல்லாஹ்வுடைய கலாமிற்கு நீங்கள் விளக்கம் எழுதி முடிக்கலாம் என்று நினைத்தாலும் ஒருபோதும் அதற்கு சாத்தியமில்லை.
குர்ஆனை பற்றி குர்ஆனை சொல்லித் தருகிறது.
குர்ஆனை குர்ஆனை சொல்லித் தருகிறது.
அந்த குர்ஆனோடு சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒப்பீடிட்டு சொல்கிறார்கள் என்றால் உடனே நம்ம ஷிர்க்குன்னு சொல்லிடக்கூடாது.
குர்ஆனோடு சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒப்பீடு சொல்கிறார்கள் என்றால் உடனே நம்ம ஷிர்க்குன்னு சொல்லிடக்கூடாது.
ஷிர்க்குக்கு தனி டெஃபனிஷன் இருக்கு.
தனி டெஃபினிஷன் இருக்கு.
ஷிர்க்குன்னு சொன்னா அதுக்கு தனி அர்த்தமே இருக்கு.
அதுக்கு தனி அர்த்தமே இருக்கு.
குர்ஆனோடு பெருமானார் அவர்களை ஒப்பிட்டு சொல்கிறோமே என்று அருமையான சகோதரர்களை தவறான நாம் புரிந்து கொள்ளக்கூடாது.
அவர்களை ஒப்பிட்டு சொல்கிறோமே என்று அருமையான சகோதரர்களை தவறான
ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன இந்த ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்படுகிறது.
செய்யப்படுகிறது.
பெருமானார் அவர்களை இதற்கு மேலாக புகழ வேண்டும் என்ற எந்த விதமான தேவையும் இல்லை.
புகழ வேண்டும் என்ற எந்த விதமான தேவையும் இல்லை.
நாயகமே தன்னை பற்றி சொல்கிறார்களவா, இன்னமா புஇஸ்து, நான் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் லியுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், உயர்தரமான குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன்.
நாயகமே தன்னை பற்றி சொல்கிறார்களவா, நான் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன்.
இது கண்மணி நாயகம் தன்னை பற்றியே புகழ்ந்து பேசிய விஷயம்.
நாயகம் தன்னை பற்றியே புகழ்ந்து பேசிய விஷயம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்துதான் அவருடைய புகழ் உயர வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லாதவர்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்துதான் அவருடைய புகழ் உயர வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லாதவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையும் சரி, நாயகத்தினுடைய புகழும் சரி, இந்த சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையும் சரி, நாயகத்தினுடைய புகழும் சரி, சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கேள்விப்பட்டு அதை வந்து சொன்ன ஒரு பெண்மணி, சுவைபத்துல் அஸ்லமியா என்கிற அடிமை பெண்மணியை விடுதலை செய்ததினால் குர்ஆன் சபித்த ஒருவருக்கு நரகத்தில் ஒரு நாள் அந்த திங்கள் கிழமை மட்டும் அவருடைய இரு விரல்களுக்கு இடையிலிருந்து அவருக்கு நீர் ஊற்றி எழும்புகிறது என்று சொன்னால், அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பினால் அடைந்த சந்தோஷத்தினுடைய பாக்கியம் அது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கேள்விப்பட்டு அதை வந்து சொன்ன ஒரு பெண்மணி சுவைபத்துல் அஸ்லமியா என்கிற அடிமை பெண்மணியை விடுதலை செய்ததினால் குர்ஆன் சபித்த ஒருவருக்கு நரகத்தில் ஒரு நாள் அந்த திங்கட்கிழமை மட்டும் அவருடைய இரு விரல்களுக்கு இடையிலிருந்து அவருக்கு நீர் ஊற்றி எழும்புகிறது என்று சொன்னால், அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பினால் அடைந்த சந்தோஷத்தினுடைய பாக்கியம் அது.
சுவைபத்துல் அஸ்லமியா என்ற பெண்மணி யாருக்கு அடிமையாக இருந்தார்?
யாருக்கு அடிமையாக இருந்தார்?
தப்பத் யதா அபீ லஹப். குர்ஆன் எந்த அபூ லஹபையும் எந்த அபூ லஹபனுடைய மனைவியையும் குர்ஆன் சபிக்கிறதோ அந்த அபூ லஹப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரியாப்பா சின்ன அப்பாவுடைய வரிசையில் வந்த அந்த அபூ லஹப் தன்னுடைய சகோதரர் அப்துல்லாஹுக்கு இப்படி ஒரு மகன், அதுவும் ஆண் மகன் பிறந்திருக்கிறார் என்ற செய்தியை ஒரு அடிமை பெண் சுவைபத்துல் அஸ்லமியா என்ற பெண்மணி வந்து சொன்னவுடன் சுவைபத்துல் அஸ்லமியாவை பார்த்து கை கை நீட்டி சொன்னான் அபூ லஹப், உன்னை நான் உரிமை விட்டு விட்டேன், இதற்கு பின்னால் நீ அடிமை இல்லை, உன்னை நான் உரிமை விட்டு விட்டேன் என்று சொன்னபோது அந்த பெண் உரிமையாகுகிறார்.
குர்ஆன் எந்த அபூ லஹபை, எந்த அபூ லஹபுடைய மனைவியை குர்ஆன் சபிக்கிறதோ அந்த அபூ லஹப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரியாப்பா அப்பாவுடைய வரிசையில் வந்த அபூ லஹப் தன்னுடைய சகோதரர் அப்துல்லாஹுக்கு இப்படி ஒரு மகன், ஆண் மகன் பிறந்திருக்கிறார் என்ற செய்தியை ஒரு அடிமை பெண் சுவைபத்துல் அஸ்லமியா என்ற பெண்மணி சொன்னவுடன் சுவைபத்துல் அஸ்லமியாவை பார்த்து கை கை நீட்டி அபூ லஹப், உன்னை நான் உரிமை விட்டு விட்டேன், அடிமை இல்லை, உன்னை நான் உரிமை விட்டு விட்டேன் என்று சொன்னபோது அந்த பெண் உரிமையாகிறார்.
இப்னு அப்பாஸ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ லஹபனுடைய சகோதரர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அபூ லஹபை கனவில் பார்த்தேன்.
அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ லஹபுடைய சகோதரர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அபூ லஹபை கனவில் பார்த்தேன்.
அவன் மரணமாகி சில காலத்திற்கு பின்னால், சில நாட்களுக்கு பின்னால் நான் அவனை கனவில் பார்த்தேன்.
மரணமாகி சில காலத்திற்கு பின்னால், சில நாட்களுக்கு பின்னால் நான் அவனை கனவில் பார்த்தேன்.
அப்படி பார்த்தபோது நான் அவனிடத்தில் எப்படி இருக்கிறாய் என்ற போது, நான் நரகத்தினுடைய அதல பாதாளத்தில் இருக்கிறேன், ஆனால் திங்கட்கிழமை மட்டும் என்னுடைய இரு விரல்களுக்கு இடையிலிருந்து ஒரு நீர் அப்படியே ஊற்றி வரும், அதிலிருந்து பீரிட்டு வருகிற பொழுது அதை நான் குடிப்பேன், அதனால் நான் ஆசுவாசம் பெற்றுக் கொள்வேன்.
பார்த்தபோது நான் அவனிடத்தில் எப்படி இருக்கிறாய் என்ற போது, நான் நரகத்தினுடைய அதல பாதாளத்தில் இருக்கிறேன், ஆனால் திங்கட்கிழமை மட்டும் என்னுடைய இரு விரல்களுக்கு இடையிலிருந்து ஒரு நீர் அப்படியே ஊற்றி வரும், அதிலிருந்து வருகிற பொழுது அதை நான் குடிப்பேன், அதனால் நான் ஆசுவாசம் பெற்றுக் கொள்வேன்.
எதனால் தெரியுமா எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது?
எதனால் தெரியுமா எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது?
நான் முஹம்மது பிறந்ததினால் ஒரு பெண்ணை நான் உரிமை விட்டு சந்தோஷம் அடைந்ததனுடைய பாக்கியத்தினால் அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான்.
நான் முஹம்மது பிறந்ததினால் ஒரு பெண்ணை நான் உரிமை சந்தோஷம் அடைந்ததனுடைய பாக்கியத்தினால் அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார்.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு பதிவு செய்கிறார்கள்.
புகாரி ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்.
அபூ லஹபை விடுங்கங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்களா இல்லையா? பெருமானார் அவர்கள் திங்கட்கிழமை நோன்பு வச்சிருப்பாங்க. சஹாபாக்கள் கேட்டார்கள், சுஇலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சௌமி யௌமின் இஸ்னைன். நாயகமிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், நீங்க திங்கட்கிழமை ஆயிட்டுனா நோன்பு வைக்கிறீங்களா, என்ன காரணம் என்ன காரணம்? நாயகம் சொன்னார்கள், தாலிக யௌமுன் உலித்து ஃபீஹி, அந்த நாள்ல தான்ப்பா நான் பிறந்தேன், நான் பிறந்த நாள். இன்னைக்கு கண்மணி நாயகம் பிறந்த தினம் என்று சொல்லி நாம் ஒரு விழாவை எடுக்கிறோம் என்றால் அது ஒன்றும் சாதாரணமாக ஏதோ நேற்றோ முந்த நாளோ பிறந்த விஷயம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு வழிகாட்டி தந்தார்கள். நான் பிறந்த தினம் என்பது அது உங்களுடைய சந்தோஷத்திற்கான நாள் என்றார். எப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனாவிற்கு சென்றபோது அங்கே யூதர்கள் எல்லாம் யௌம ஆஷூரா தாசுவா, ஆஷூராவுடைய நாள் நோன்பு நோற்று கொண்டிருந்த போது எதற்கு நோன்பு நோக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட போது வந்த பதில் என்ன? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலிருந்து காக்கப்பட்டதினால் அந்த நாளில் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்ற போது நாயகம் சொன்ன வார்த்தை என்ன? உங்களை விடவும் அஹக்குபி மூசா, மூசாவிற்கு மிகவும் உரிமையானவர்கள், மூசாவோடு மிகவும் தகுதியானவர்கள் நாங்கள் தான் என்று கண்மணி நாயகம் அவர்களுடைய வெற்றியை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தியவர்களாக நோன்பு நோற்றார்களா இல்லையா? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்து அவர்கள் அதை நோன்பு வைத்து அங்கே சந்தோஷமாக கொண்டாடினார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களே, கண்மணி நாயகத்தினுடைய வரவு என்பது இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த பேரின்ப பாக்கியம். அதை நாயகமே சொல்லுகிறார்கள், நான் பிறந்த நாள் என்பதனால் தான் அந்த நாளை நான் நோன்பு நோக்குகிறேன். வஉன்சில அலைய, அந்த நாளில் தான் என் குர்ஆனுடைய ஆயத்து முதன் முதலாக எனக்கு இறக்கப்பட்டது கூட. நமக்கு ஒரு கேள்வி வரும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளும் ரபியுல் அவ்வல் பன்னெண்டுன்னு சொல்றோம், நாயகம் வஃபாத்தான நாளும் ரபியுல் அவ்வல் பன்னெண்டு என்று சொல்லுகிறோம். இப்ப ரெண்டு ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று அவருடைய பிறப்பு, இன்னொன்று அவர்களுடைய மறைவு. அப்படியானால் அந்த பிறப்பை நினைத்து நாம் கொண்டாடினால் அதை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்கிறோம் என்றால் அங்கே நாயகத்தினுடைய மறைவையும் நாம் சந்தோஷமாக்குகிறோம் என்றல்லவா பொருள். அப்படின்னா திரும்ப ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது, வெள்ளிக்கிழமையில் தான் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். அதே வெள்ளிக்கிழமையில் தான் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வஃபாத்தாக்கவும் செய்தான். குபில ஃபீஹி, அதே நாளில் தான் அவருடைய ரூஹும் பிடிக்கப்பட்டது. இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமே, இந்த ஜும்மாவுடைய நாள் என்பது மிஸ்கீன்களுடைய பெருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நல்ல உயர்தரமான உணவை உண்ணுவது என்பது அது ஷரியத் அனுமதிக்க அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அருமையான சகோதரர்களே, சமுதாயத்தில் ஒரு நல்லதும் கெட்டதும் நடக்கிறது என்று சொன்னால் ஒரே நாளில் மகிழ்ச்சியும் துக்கம் இரண்டுமே நடந்திருக்கும் என்று சொன்னால் மனிதன் மகிழ்ச்சி எடுத்து கொண்டாடுவான்.
ஒரே நாளில் மகிழ்ச்சியும் துக்கம் இரண்டுமே நடந்திருக்கும் என்று சொன்னால் மனிதன் மகிழ்ச்சி எடுத்து கொண்டாடுவான்.
இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவதாக இருந்தால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், மமாத்தி கைருல் லக்கும் மமாத்தி ஹயாத்தி கைருல் லக்கும் வ மமாத்தி கைருல் லக்கும், என்னுடைய மறைவும் என்னுடைய வாழ்வும் உங்களுக்கு நலன் என்று சொன்னார்கள்.
இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவதாக இருந்தால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், மமாத்தி கைருல் லக்கும் மமாத்தி ஹயாத்தி கைருல் லக்கும் மமாத்தி கைருல் லக்கும், மறைவும் வாழ்வும் உங்களுக்கு நலம் என்று சொன்னார்.
குர்ஆன் சொல்லுதா இல்லையா?
குர்ஆன் சொல்லுதா இல்லையா?
குல் பி ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது.
ஃபضலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபضலை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது.
அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் எது?
அல்லாஹ்வுடைய ஃபضல் எது?
அந்த ஃபழ்ல் என்ற வார்த்தைக்கு இமாம் பெருமக்கள் விளக்கம் சொல்லும் போது அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அந்த ஃபضல் என்ற வார்த்தைக்கு இமாம் பெருமக்கள் விளக்கம் சொல்லும் போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன்.
வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே நாயகமே, உங்களை விட உங்களை இந்த உலகத்திற்கு நாம் ரஹமத்தாக அனுப்பியிருக்கிறோம் என்று சொன்னானே, அந்த ரஹமத்தை நினைத்து நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா?
நாயகமே, உங்களை விட உங்களை இந்த உலகத்திற்கு நாம் ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறோம் என்று சொன்னானே, அந்த ரஹமத்தை நினைத்து நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா?
இதெல்லாம் சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் இருந்ததா என்ற ஒரு கேள்வியும் ஒரு சந்தேகமும் நமக்கு உண்டு.
சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் இருந்ததா என்ற ஒரு கேள்வியும் ஒரு சந்தேகமும் நமக்கு உண்டு.
இமாம் கர்லாவி, இமாம் யூசுஃபுல் கர்லாவி யார் என்பது எல்லோர்களுக்கும் தெரியும்.
இமாம் கர்தாவி, இமாம் யூசுப் கர்தாவி யார் என்பது எல்லோர்களுக்கும் தெரியும்.
சலஃபுகள் எல்லாம் பின்பற்றுகிற யூசுஃபுல் கர்லாவி அவர்கள் எழுதுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னாலேயே அவர்களை பார்த்து வாழ்ந்தவர்கள்.
சலஃபுகள் எல்லாம் பின்பற்றுகிற யூசுப் கர்தாவி அவர்கள் எழுதுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னாலேயே அவர்களை பார்த்து வாழ்ந்தவர்.
அவர்கள் பார்த்து வாழ்ந்த காலத்திலேயே சஹாபாக்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நாயகத்தை பற்றிய தகவல்களை சொல்லிக் கொடுத்திருந்தார்கள்.
அவர்கள் பார்த்து வாழ்ந்த காலத்திலேயே சஹாபாக்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நாயகத்தை பற்றிய தகவல்களை சொல்லிக் கொடுத்திருந்தார்கள்.
நாயகத்தினுடைய நினைவுகளை, பெருமானாருடைய யுத்த களங்களில் உள்ள செய்திகளையும் நாயகத்தினுடைய நல்ல நடைமுறைகளையும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள்.
நாயகத்தினுடைய நினைவுகளை, பெருமானாருடைய யுத்த களங்களில் உள்ள செய்திகளையும் நாயகத்தினுடைய நல்ல நடைமுறைகளையும் பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள்.
எனவே அந்த காலத்தில் பெருமானார் அவர்களை பற்றி தனியாக ஒரு விழா எடுத்தோ, நாயகத்தை பற்றி தனியாக ஒரு மஜ்லிஸ் அமைத்தோ அங்கே பேச வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்று நாம் சொல்லவில்லை.
எனவே அந்த காலத்தில் பெருமானார் அவர்களை பற்றி தனியாக ஒரு விழா எடுத்தோ, நாயகத்தை பற்றி தனியாக ஒரு மஜ்லிஸ் அமைத்தோ பேச வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்று நாம் சொல்லவில்லை.
யூசுஃபுல் கர்லாவி என்ற ஒரு இமாம், அந்த இமாம் யார் என்று எல்லோருக்குமே தெரியும்.
யூசுப் கர்தாவி என்ற ஒரு இமாம், இமாம் யார் என்று எல்லோருக்குமே தெரியும்.
அவர் சொல்லுகிறார், எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த காலத்தில் அப்படி புகழ வேண்டிய அல்லது அந்த காலத்தில் அப்படி ஒரு விழா எடுக்க வேண்டிய தேவையில்லை.
அவர் சொல்லுகிறார், எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த காலத்தில் அப்படி புகழ வேண்டிய அந்த காலத்தில் அப்படி விழா எடுக்க வேண்டிய தேவையில்லை.
ஆனால் பிற்காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் யார், அவருடைய புகழ் என்ன, அவருடைய சிறப்பு என்ன, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய முறை என்ன என்பதை பற்றி விழா எடுத்து பேச வேண்டிய தேவை ஏற்பட்டதனுடைய விளைவுதான் இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்று வரையிலையும் நடத்தப்படுகிறது என்று யூசுஃபுல் கர்தாவி அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆனால் பிற்காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அவருடைய புகழ் என்ன, அவருடைய சிறப்பு என்ன, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய முறை என்ன என்பதை பற்றி விழா எடுத்து பேச வேண்டிய தேவை ஏற்பட்டதன் விளைவுதான் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்று வரையிலும் நடத்தப்படுகிறது என்று யூசுப் கர்தாவி அவர்கள் சொல்லுகிறார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் ஒன்றும் புகழாமல் இருந்ததில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் புகழாமல் இருந்ததில்லை.
நாயகத்தை கவி நடையிலும் சரி, உரை உரை நடையிலும் சரி சஹாபாக்கள் புகழ்ந்த கவி பாக்கள் எல்லாம் இன்னும் புகாரி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நாயகத்தை கவி நடையிலும் சரி, உரை உரை நடையிலும் சரி சஹாபாக்கள் புகழ்ந்த பாக்கள் எல்லாம் புகாரி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்த எத்தனையோ வரிகளை பார்க்க முடியும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்த எத்தனையோ வரிகளை பார்க்க முடியும்.
அருமையான சகோதரர்களே, ஒரே ஒரு தகவலை நான் ரொம்ப ஆண் ஆணித்தரமாக, ரொம்ப தெளிவோடு, ரொம்ப சுய நினைவோடு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
அருமையான சகோதரர்களே, ஒரே ஒரு தகவலை நான் ரொம்ப ஆணித்தரமாக, தெளிவோடு, ரொம்ப சுய நினைவோடு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
மௌலூது ஷரீஃபுகளில் எந்தவித ஷிர்க்கினுடைய வார்த்தைகளும் இல்லை.
மௌலூது ஷரீஃபுகளில் எந்த ஷிர்க்குடைய வார்த்தைகளும் இல்லை.
மௌலூதினுடைய எந்த வரிகளும் சரிதான், ஷிர்கினுடைய எந்த வாடைகளுமே இல்லை. அதை விளங்க வேண்டிய முறையில் விளங்கினால் அதனுடைய முழுமையான தெளிவுகள் நமக்கு சரியான முறையில் பார்க்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழ்ந்த செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய கிதாபில் பதிவு செய்கிறார்கள். வ அஹ்ஸனு மின்க லம் தர் லம் தரா வ அஹ்ஸனு மின்க லம் தரா கத்து ஐனி. நபியே நாயகமே, என்னுடைய கண்ணு உங்களை போன்ற அழகான எந்த ஒரு பொருளையும் பார்த்ததில்லை.
நாயகமே, என்னுடைய கண்ணு உங்களை போன்ற அழகான எந்த ஒரு பொருளையும் பார்த்ததில்லை.
வஅஜ்மல் மின்க லம் தலிதின் நிசாஉ. யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் உங்களை விட அழகான எந்த குழந்தையையும் எந்த பெண்ணும் பெற்றதில்லை, ஈன்றதில்லை.
உங்களை விட அழகான எந்த குழந்தையும் எந்த பெண்ணும் பெற்றதில்லை, ஈன்றதில்லை.
அதோடு அவர்கள் நிறுத்தவில்லை, அடுத்தடுத்து பேசுகிறார்கள்.
அதோடு அவர்கள் நிறுத்தவில்லை, அடுத்தடுத்து பேசுகிறார்கள்.
ஹுலிக்த ஹுலிக்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின். யா ரசூலல்லாஹ், நீங்கள் மட்டும்தான் எல்லா குறைகளிலிருந்தும் நிறையாக படைக்கப்பட்டீர்கள்.
மட்டும்தான் எல்லா குறைகளிலும் நிறையாக படைக்கப்பட்டிருக்கிறது.
அதோடு நிறுத்தினால் கூட நாம் போதும் என்று சொல்லியிருக்கலாம்.
அதோடு போதும் என்று சொல்லியிருக்கலாம்.
அடுத்து பேசுகிறார்கள், கஅன்னக கத் ஹுலிக்த லிமா கமா தஷாஉ.
அடுத்து பேசுகிறார்கள்,
நபியே நாயகமே, நீங்கள் நீங்கள் விரும்பியதை போல் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
நாயகமே, நீங்கள் நீங்கள் போல் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
பொதுவா அல்லாஹ் தானே படைப்பான்.
அல்லாஹ் தானே படைப்பான்.
அப்பாஸ் பாய் விரும்புற மாதிரி அல்லாஹ் படைப்பானா? ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமர்த்தி கொண்டு நாயகத்திற்கு முன்னால் நின்று கொண்டு கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு புகழ்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியதை போல் படைக்கப்பட்டீர்கள்.
ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமர்த்திக் கொண்டு நாயகத்திற்கு முன்னால் நின்று கொண்டு கவிஞர் ரலியல்லாஹு யா ரசூலல்லாஹ், நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியதை போல் படைக்கப்பட்டீர்கள்.
படைப்பினமெல்லாம் அவன் ஆணையாகும், தங்கள் படைப்பு மட்டுமே உங்கள் விருப்பமாகும்.
படைப்பினமெல்லாம் அவன் ஆணையாகும், உங்கள் படைப்பு மட்டுமே உங்கள் விருப்பமாகும்.
அருமையான சகோதரர்களை, இப்படி ஏராளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் புகழ்ந்த வரிகள், நாயகத்தை புகழ்ந்து பாடிய பாடல்கள், கவிகள் எல்லாம் கிதாபுகளில் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லித் தரப்படுகிறது.
ஏராளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் புகழ்ந்த வரிகள், நாயகத்தை புகழ்ந்து பாடிய பாடல்கள், கவிகள் எல்லாம் கிதாபுகளில் தெளிவாகவே நமக்கு சொல்லித் தரப்படுகிறது.
இன்னும் சொல்ல போனால் இந்த அளவில் கூட நாயகம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மதீனமா நகரத்தினுடைய அந்த சுவர்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி புகழ்ந்து எழுதிய வரிகளெல்லாம் அந்த சுவர்களில் இன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
போனால் இந்த அளவில் கூட நாயகம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மதீனா நகரத்தினுடைய சுவர்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபி புகழ்ந்து எழுதிய வரிகளெல்லாம் சுவர்களில் இன்னும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதுவெல்லாம் பச்சை பைண்டுகளை கொண்டு மறைக்கப்பட்டிருக்கிறது.
அதுவெல்லாம் கொண்டு மறைக்கப்பட்டிருக்கிறது.
சில வரிகள் எல்லாம் அதில் மிக தெளிவாகவே தெரிந்தவர்கள், அரபி தெரிந்தவர்கள் அதை படித்து பார்த்தால் இது மௌலூதினுடைய வரிகள் என்பது மிக தெளிவாகவே நமக்கு புரியும்.
சில வரிகள் எல்லாம் தெளிவாகவே அரபி தெரிந்தவர்கள் அதை படித்து பார்த்தால் இது மௌலூதுடைய வரிகள் என்பது தெளிவாகவே நமக்கு புரியும்.
எனவே தான் நான் சொல்லி வந்த செய்தி, மௌலூதும் சரி மீலாதும் சரி, அது எந்த ஷிர்கையும் போதிக்கவில்லை.
இதைத்தான் நான் சொல்லி வந்த செய்தி, மௌலூதும் சரி மீலாதும் சரி, அது எந்த ஷிர்கையும் போதிக்கவில்லை.
அதில் எந்த ஷிர்க்கும் இல்லை, ஷிர்க்கினுடைய எந்த வாடையும் இல்லை.
ஷிர்க்கும் இல்லை, ஷிர்க்கினுடைய எந்த வாடையும் இல்லை.
அதை தெளிவாக புரிந்தால் நாமும் கூட இப்படி பெருமானார் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்களே என்று சொல்லி நானும் நாமும் பெருமானார் அவர்களை புகழ்வதற்கு முன்வரிசையில் வருவோம்.
அதை தெளிவாக புரிந்தால் நாமும் கூட இப்படி பெருமானார் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்களே என்று சொல்லி நாமும் பெருமானார் அவர்களை புகழ்வதற்கு வருவோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹக்கை ஹக்காக விளங்கக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி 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 தந்தல் புரிவானாக.
விளங்கக்கூடிய பாக்கியம் மக்களாக அல்லாஹ் அனைவர்களையும் ஆக்கி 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 புரிவானாக.
அருமையான சகோதரர்களை, நிறைய தகவல், நிறைய விஷயங்கள் இருக்கு.
சகோதரர்களே, நிறைய தகவல், விஷயங்கள்
ரசூலுல்லாஹ் ஹஜௌத்த முஹம்மதன் ஃபஅஜப்த அன்ஹு, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எதிரிகளை பார்த்து பாடினார்கள், நீங்க ஹஜௌத்த முஹம்மதன், என்னுடைய முஹம்மதை நீங்கள் இகழ்ந்து பாடுகிறீர்களா?
அன்ஹு முஹம்மது முஹம்மதை நீங்கள் இகழ்ந்து பாடுகிறீர்களா?
ஃபஅஜப்து அன்ஹு, அதற்கு நான் பதில் சொல்லுவோம்பா.
நான் பதில் சொல்லுவோம்பா.
வைந்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸாஉ, அப்படி நான் நாயகத்தை புகழ்ந்து உங்களுக்கு நான் பதில் சொல்லுவதனால் அல்லாஹ்விடத்தில் எனக்கு கூலிகள் உண்டு.
அப்படி நான் நாயகத்தை புகழ்ந்து உங்களுக்கு நான் பதில் சொல்வதனால் அல்லாஹ்விடத்தில் கூலிகள் உண்டு.
ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் அவர்களை புகழ்ந்து பாடிய போது நாயகம் அதற்கு தனி மிம்பரை அமைத்து கொடுத்தார்கள்.
பெருமானார் அவர்களை புகழ்ந்து பாடிய போது நாயகம் அதற்கு தனி மிம்பரை அமைத்துக் கொடுத்தார்கள்.
ரசூலுல்லாஹ் அதன் மீது ஏறி நின்று புகழச் சொன்னார்கள்.
ரசூலுல்லாஹ் புகழச் சொன்னார்கள்.
ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு புகழ்கிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை.
புகழ்கிறார்கள் ரசூலை.
பக்கத்தில் வாருங்கள் என்று சஹாபாக்களை அழைத்தார்கள்.
வாருங்கள் என்று சஹாபாக்களை அழைத்தார்கள்.
அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை, நாயகம் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள்.
அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. நாயகம் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள்.
அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ், யா அல்லாஹ் இந்த ஹஸ்ஸானை ஜிப்ரீலை கொண்டு நீ சக்திப்படுத்துவாயாக என்று சொன்னார்கள்.
அல்லாஹும்ம யா அல்லாஹ், இந்த ஹஸ்ஸானை ஜிப்ரீலை கொண்டு சக்திப்படுத்துவாயாக என்று சொன்னார்கள்.
அதோடு நிறுத்தவில்லை, பெருமானார் அவர்கள் அந்த சஹாபிக்கு போர்வையும் போர்த்தி கொடுத்து கண்ணியப்படுத்தினார்கள் என்றெல்லாம் ஹதீஸினுடைய கிரந்தங்களில் பார்க்க முடிகிறது.
அதோடு நிறுத்தவில்லை. பெருமானார் அவர்கள் சஹாபிக்கு போர்வையும் போர்த்தி என்றெல்லாம் ஹதீஸினுடைய கிரந்தங்களில் பார்க்க முடிகிறது.
அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய நமக்கு என்னென்ன வகையெல்லாம் புகழ முடியுமோ, மௌலுதுல வந்து தான் புகழணும்னு இல்லை, மீலாது விழால வந்து தான் புகழணும்னு இல்லை, அவங்கவுங்க பாஷையில எப்படியெல்லாம் புகழ முடியுமோ அப்படியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலை நாம் புகழுவோம்.
சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய வகையெல்லாம் புகழ முடியும். மௌலிதுல வந்து தான் புகழணும்னு இல்லை, மீலாது விழால வந்து தான் புகழணும்னு இல்லை. அவங்கவுங்க பாஷையில எப்படியெல்லாம் புகழ முடியுமோ அப்படியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலை புகழுவோம்.
அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ வேண்டாம் என்று யாராவது சொன்னால் அவர்களை அழைத்து அவர்களுக்கு தெளிவான விளக்கங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு சரியான போதனைகளை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஞானத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக.
அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ வேண்டாம் என்று யாராவது சொன்னால் அவர்களை அழைத்து அவர்களுக்கு தெளிவான விளக்கங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு சரியான போதனைகளை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஞானத்தையும் அல்லாஹ் அனைவருக்கும் புரிவானாக.
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆலமீன்.
கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, இன்ஷா அல்லாஹ் இப்ப பேசிய அந்த தலைப்பினுடைய வரிசையிலேயே
கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, இன்ஷா அல்லாஹ் பேசிய அந்த தலைப்பினுடைய வரிசையிலேயே.